இப்போ முதல் முறையாக அண்ணன் சீமான் அவர்களை சந்தித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் வந்து ஒரு கடந்த ஒரு 2 தினங்களுக்கு முன்பால வந்து சந்திச்சுட்டு போனாங்க. அப்போ இது வந்து அரசியல் வட்டாரங்கள் எப்படி பார்க்கப்படுகிறதுனா, தேர்தலுக்கான ஒரு வியூகமாக பார்க்கப்படுகிறதா? அப்போ ஐயா ராமதாஸ் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு அரசியலில் பயணிச்சாங்கன்னா, இப்போ ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கு, ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு 5 விழுக்காடு பெற்றிருக்காரு அப்படின்னா, இந்த தேர்தலில் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய வாக்கும் ஓரளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வாக்கும் வந்து பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ 8 + ஒரு 8 அப்படின்னு வச்சா கூட 16 விழுக்காடு ஆயிடுச்சு. மீண்டும் தமிழ் தேசிய அமைப்பில் இல்லை தமிழ் தேசிய தலைவர்கள் இருக்கக்கூடியவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா ஒரு 4 விழுக்காடு நம்ம பெற்று ஒரு 20 விழுக்காடு வாக்குகளை வந்து 2026 தேர்தலில் நம்ம எதிர்பார்க்கலாம். சீமான் அவர்கள் ஒரு தனித்த அடையாளமாக, ஒரு பெரும் அடையாளமாக, ஒரு தமிழ் இனத்தினுடைய ஒரு ஐக்கானாக தனிச்சு வருவார் அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்கல. 2016 1.1 வாங்கினாருன்னா அடுத்த தேர்தலில் ஒரு 10 ஆண்டுகளில் நாம் தமிழர் கட்சி இல்லாமல் போயிடும். ஏன்னா இங்கே இரு பெரும் கட்சிகள் இருக்குது, திமுக அதிமுகன்னு இருக்குது, இரு தேசிய கட்சிகள் இருக்குது, பாஜக காங்கிரஸ்னு. எந்த இடத்துல 2016 அண்ணன் சீமான் அவர்கள் போகும்போது ஒரு 25-30 பேர் அவருடைய பேச்சை கேட்டாங்களோ, இப்போ 2025 இப்போ போனீங்கன்னா அங்கே வந்து ஒரு 50,000 பேர் கூடுறாங்க. காசு கொடுக்கல, யாருக்கும் வந்து வாகனங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்கல, யாருக்கும் சோறு கொடுத்து பொட்டலம் கொடுக்கல, பிரியாணியோ இல்லை கோட்டரோ எதுவுமே கொடுக்கல. சீமான் இந்த இடத்துல இந்த நேரத்தில் பேச போகிறார். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் எப்போதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இரவு 8 மணிக்கு தான் பேசுவார். ஆனால் மாலை 4 மணிக்கு அந்த கூட்டம் தொடங்கும். அந்த 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் அப்படியே வர ஆரம்பிக்கும். அதுவும் குறிப்பாக இளைய சமுதாய பிள்ளைகள். ஏன் இவ்வளோ கூட்டம் கூடுது? நம்ம வந்து அங்கே பிறந்தநாள் நிகழ்வில் பேசிகிட்டு இருக்கும்போது பெரிய அளவில் வீடியோ வந்து வியூஸ் போல. ஆனால் சீமான் வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வராரு, எல்லா சேனல்லையுமே சீமானை பற்றி போடுறாங்க. அப்போ ஒரு மாற்றத்தை நோக்கி மக்களே போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்படுது இல்லை? அந்த பயம் தான் திமுகவோட பயம். எப்போதுமே அந்த பயம் இருக்கும் திமுக. சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் உள்ளே போகும்போது அங்கே இருக்கக்கூடிய வன்னிய சமுதாய மக்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சீமான் ஒரு சரியான பாதையை நோக்கி போகிறாரு. பட் தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இந்த 10.5 விழுக்காடுக்கு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ சீமானுமே அந்த களத்துக்குள்ளே வர்றாரு. 10.5 இல்லை 12 விழுக்காடு கூட வன்னியர் சமூகத்துக்கு கொடுக்கலாம், ஆனால் அதை சரியான முறையில் அளந்து கொடுங்க, நீங்கள் அளந்து தான் கொடுக்கணுமே தவிர அள்ளி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சீமான் அவர்கள் பேசும்போது ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் என்ன பண்ணுது அப்படின்னா, அப்போ சீமான் சரியாக தானே பேசுகிறாரு, முதல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் சீமானவர் வந்து பாமக நிர்வாகிகள் வந்து சந்திச்சிருந்தனர். இது வந்து நாம் தமிழர் மத்தியில் மிக பெரும் வரவேற்பை வந்து பெற்றிருந்தது. இதைத் தொடர்ந்து Red Eagle நிறுவனம் வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. இது வந்து வட தமிழக மக்கள் மத்தியில் வந்து இந்த நாம் தமிழர் பாமக இணை வந்து மிகப்பெரிய வந்து ஒரு வரவேற்பையை பெற்றுள்ளது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, முதல்ல தமிழருடைய ஒற்றுமையாக பார்க்குறேன். தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டுமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து வேளாண் நிதி நிழல் அறிக்கையை வந்து எப்போதுமே ஒவ்வொரு ஆண்டுமே கொடுப்பார். இப்போ முதல் முறையாக அண்ணன் சீமான் அவர்களை சந்தித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் வந்து ஒரு கடந்த ஒரு 2 தினங்களுக்கு முன்பால வந்து சந்திச்சுட்டு போனாங்க. அப்போ இது வந்து அரசியல் வட்டாரங்கள் எப்படி பார்க்கப்படுகிறதுனா, தேர்தலுக்கான ஒரு வியூகமாக பார்க்கப்படுகிறதா அப்படின்னு பார்க்குறோம். ஏன் அப்படின்னா, இப்போ இந்திய நிலப்பரப்பில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு 15-20 ஆண்டுகளில் தனித்து நின்று எந்த ஒரு கட்சியுமே மாநில அந்தஸ்து பெறலை. ஒரு தனித்த கருத்தியல், ஒரு கொள்கை பேசி வேறு எந்த கட்சியினோட கூட்டணியும் இல்லாமல் தனித்து களமாடி குறிப்பாக வாக்குகளுக்கு வந்து பணம் கொடுப்பதில்லை. அப்படி இருந்தும் கிட்டத்தட்ட 8.22 விழுக்காடு வாக்குகளை பெற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக உருவாயிருக்கு அப்படிங்கும்போது எல்லாருமே பார்க்குறாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஐயா ராமதாஸ் அவர்கள் வன்னியர் சமூக மக்களினுடைய விடுதலைக்காகவும் அவர்களுடைய இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, அந்த இடஒதுக்கீடு, பல்வேறு பிரச்சனைகளுக்கும், அது இப்போ வன்னியர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமான ஒரு கட்சியாக தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது. இன்னமும் அப்படி தான் இருக்குது. அப்போ அந்த சூழலில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களே கடந்த தேர்தலில் வந்து ஒரு 5 விழுக்காடு வாக்குகள் பெற்றிருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நாம் தமிழர் கட்சி 8.22 விழுக்காடு வாக்குகளை பெறும்போது என்னன்னா, மற்ற கட்சிகளும் கூர்ந்து கவனிக்கிறாங்களே, கவனித்து ஒருவேளை நாளைக்கு நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி சேர்ந்தால் அப்படிங்கிற மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி யோசிச்சிருக்காங்களா, இல்லை ஐயா ராமதாஸ் அவர்களுடைய எண்ணம் அப்படியாக இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஐயா ராமதாஸ் அவர்கள் என் மேல் வச்சிருக்கிற அன்புக்கும் மரியாதைக்கும் ரொம்ப நன்றி, ஆனால் இந்த 26 தேர்தலில் நாங்கள் தனித்து தான் களமாட போகிறோம் அப்படின்ட்டாங்க. ஆனால் 26 தேர்தலில் கூட்டணி என்பது ஒரு சாத்தியமானு கேட்டால் சாத்தியம் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் எந்தெந்த தொகுதியில் யார் யாரெல்லாம் நிற்க போகிறாங்க அப்படின்னு வேட்பாளர் வந்து அறிவிச்சிட்டு இருக்காரு. ஆனால் 2031 வேணும்னா வரக்கூடிய 2031 சட்டமன்ற தேர்தலில் அப்போ நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் போட்டியிடும் போது 2026 குறைந்தபட்சம் அவர்கள் வந்து ஒரு 15 விழுக்காடு வாக்குகளை வந்து பெறுவார்கள் அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்குது. அப்போ 15 விழுக்காடு வாக்கோட 2031 தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியோடையும் இன்னும் பிற தமிழ் தேசியம்னா தமிழ் தேசியம் சார்ந்து பேசக்கூடியவர்கள் அல்லது தமிழ் மண்ணை சார்ந்த தலைவர்கள் யாராவது திராவிட கட்சிகளை தவிர்த்து இருந்தாங்க அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் ஒரு புதிய கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீங்கள் சொன்ன மாதிரி Red Eagle நிறுவனம் வந்து ஒரு சர்வே பண்ணியிருந்தாங்க. இப்போ வட தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகம் வந்து வன்னியர் பறையர் ரெண்டு சமூகம் தான் இருக்காங்க. இப்போ சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்போரூரில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பேரணியும் நடத்துகிறாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமர் நில மீட்பு அப்படின்னு சொல்லிட்டு.
கணக்கு
இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக ஐயா ராமதாஸ் அவர்களுமே எங்கள் வன்னியர் சமூகத்துக்கு வந்து 10.5 இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பறையர் சமூக மக்களுமே வந்து இப்போ 18 விழுக்காடு இருந்ததை வந்து 3 விழுக்காடு எடுத்து அவங்க வந்து அருந்ததியர்களுக்கு கொடுத்தாங்க ஐயா கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்தில். 15 விழுக்காடு தான் இருக்குது. அந்த 15 விழுக்காடுலையுமே நாங்கள் வந்து சரியாக வந்து எங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியல அப்படின்னு பல்வேறு தரப்பினர் அங்கே பேசுகிறாங்க. ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இதை திறந்து பெரிய அளவில் வாய் திறந்து பேசலை. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற தலைவர்கள் தான் இதை பற்றி பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் உள்ளே போகும்போது அங்கே இருக்கக்கூடிய வன்னிய சமுதாய மக்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சீமான் ஒரு சரியான பாதையை நோக்கி போகிறாரு, பட் தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இந்த 10.5 விழுக்காடுக்கு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ சீமானுமே அந்த களத்துக்குள்ளே வர்றாரு. 10.5 இல்லை 12 விழுக்காடு கூட வன்னியர் சமூகத்துக்கு கொடுக்கலாம், ஆனால் அதை சரியான முறையில் அளந்து கொடுங்க, நீங்கள் அளந்து தான் கொடுக்கணுமே தவிர அள்ளி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சீமான் அவர்கள் பேசும்போது ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் என்ன பண்ணுது அப்படின்னா, அப்போ சீமான் சரியாக தானே பேசுகிறாரு, முதல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம், ஒரு குடும்பத்தில் வந்து 5 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு 50 கிலோ அரிசியும் 50 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு 5 கிலோ அரிசியும் கொடுப்பது எப்படி தவறான முறையோ அதே போல தான் ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு பங்கீடு, அது வந்து இட ஒதுக்கீடுன்னு சொல்லக்கூடாது, இட பங்கீடுன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அடிப்படையில் வந்து இந்த பேரணியை உருவாக்குறாருங்கும் போது வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த வன்னியர் சமுதாய மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ ஐயா ராமதாஸ் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு அரசியலில் பயணிச்சாங்கன்னா, இப்போ ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கு, ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு 5 விழுக்காடு பெற்றிருக்காரு அப்படின்னா இந்த தேர்தலில் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய வாக்கும் ஓரளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வாக்கும் வந்து பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ 8 + ஒரு 8 அப்படின்னு வச்சா கூட 16 விழுக்காடு ஆயிடுச்சு. மீண்டும் தமிழ் தேசிய அமைப்பில் இல்லை தமிழ் தேசிய தலைவர்கள் இருக்கக்கூடியவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா ஒரு 4 விழுக்காடு நம்ம பெற்று ஒரு 20 விழுக்காடு வாக்குகளை வந்து 2026 தேர்தலில் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்புக்கு வராங்க. ஆனால் அண்ணன் சீமான் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் தனித்து தான் களமாட போகிறேன் 26ல், 31ல் வேணால் பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி சேர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா குறிப்பாக வந்து இந்த விடயத்தில் நாம் தமிழர் என்னதான் கூட்டணி போக மாட்டாங்க, கூட்டணி போனால் என் தம்பிகளே விட மாட்டாங்க சீமான் அவர்கள் பல முறை சொல்லியிருந்தாலும் அந்த இடத்துல பாமகன்னு வரப்போ அது வந்து எந்த ஒரு சர்ச்சையும் ஏற்படுத்து. ஏன்னா பாமகவோட கருத்தியல் பல வந்து சீமான் அவர்களும் பேசுகிறார், மலை மண் சார்ந்த அந்த விடயங்களில். ஸோ இந்த கூட்டணின்றது வந்து பெரும் மக்கள் மத்தியில் எந்த ஒரு அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாத ஒரு கூட்டணியாக தானே பார்க்கப்படுது. ஒருவேளை இணைந்தா
இல்லை, அப்படிதான் பார்க்கப்படுகிறது. ஆனால் இது ஒரு காலம் தாழ்ந்த, காலம் கடந்து விட்ட பின்பாக யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் ஒரு 10 மாதங்கள் தான் இருக்குது. ஒவ்வொரு கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா, நான் அதிமுக கூட்டணிக்கு போகிறதா திமுக போகிறதா, எத்தனை சீட்டு கொடுப்பாங்க, நம்ம துணை முதல்வர் பொறுப்பு வாங்கலாமா, நம்ம ஒரு மாநாடு போடலாமா, இந்த நேரத்தில் ஒரு நோன்பு திறப்பு நிகழ்ச்சி வைக்கலாமா, இந்த நேரத்தில் வந்து கிறிஸ்மஸ் வந்துச்சுன்னா நம்ம போயிட்டு கிறிஸ்தவர்களுடைய ஆதரவை பெற்றவர்னு நிரூபித்து காட்டிக்கலாம் அப்படின்னு அந்த சூழலில் சீமான் என்ன பண்ணுறாரு, தொடர்ச்சியாக தமிழ் சமூக மக்களுடைய பிரச்சனை, இப்போ மலையை வெட்டாதீங்க அப்படின்னு ஒரு ஆர்ப்பாட்டம் தென்காசியில் நடத்தினார் செங்கோட்டை பகுதியில். இப்போ அதுக்கடுத்து திருப்போரூரில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமண்டல மீட்பு பிரச்சனை நடத்திட்டு இருக்காரு. இப்படி பல்வேறு பிரச்சனைகளை தமிழ் சமூக மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைலாம் இங்கே இருக்கோ அதை நோக்கி அவர் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் சில அரசியல் கட்சி தலைவர்கள் யாரோட கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு இருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பாகவே வந்து வேட்பாளர்களை வந்து தொகுதிக்கு தொகுதியாக தேர்வு பண்ணி அவங்க கிட்ட வந்து இந்த தொகுதியில் நீங்கள் போட்டியிட போறீங்க, இந்த தொகுதியில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, மக்களுடைய பிரச்சனையை கையில் எடுத்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் வந்து அங்கே பயிற்சி கொடுத்துட்டு ஒவ்வொரு வேட்பாளரையுமே அறிவிச்சிட்டு இருக்காரு. இப்போ தென்காசியில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் கௌசிக் பாண்டியன் போட்டியிடுறதாக இருக்கட்டும், இடும்பாவனம் கார்த்திக் அவர்களாக இருக்கட்டும், இப்படி வந்து கும்மிடிப்பூண்டியில் வந்து ஸ்ரீதர் அவர்கள் வந்து வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் போட்டியிட போகிறதா ஒவ்வொரு அறிவிப்புகள் வந்துகிட்டே இருக்குல்ல.
கௌஷிக் பாண்டியன்.
இது வந்து ஒரு காலம் தாழ்ந்த கூட்டணிக்கான ஒரு யோசனை என்பது காலம் தாழ்ந்துருச்சுன்னு சொல்லுவேன். இப்போ நம்ம இந்த 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இன்னும் பலமாக ஒரு 8 விழுக்காடுலேருந்து ஒரு 15-16 விழுக்காடு போயிட்டாங்கன்னா இன்னும் ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக இருக்கும். அப்படிங்கும்போது அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் முதல்வர் வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், கூட்டணியில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வருது, இன்னும் பிற கட்சிகள் வருது அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும். அதை வந்து 2031 தான் நம்ம பார்க்கணும்.
ஆனால் சார், நாம் தமிழர் இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு வராத ஒரு கட்சி, அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு கட்சி, அதில் வந்து வெற்றிக்கனியை வந்து ஓரளவுக்கு அதில் வந்து முன்னேற்றத்தை வந்து ஓரளவுக்கு வருஷத்துக்கு வருஷம் ஏறிக்கொண்டே வருது. ஆனால் வந்து இந்த குறிப்பாக இந்த 18வது வேளாண் நிதிநிலை அறிக்கையை வந்து சீமான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன சார்?
இல்லை, தொடர்ச்சியாக சீமான் அவர்களே இந்த மண், மலை, காடு, நிலம், நீர் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விவசாயத்தை வந்து வேளாண் தொழிலை வந்து அரசு பணியாகவும் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா தொடர்ச்சியாக விவசாயத்தினுடைய தேவை என்ன, விவசாயம் இல்லைன்னா இங்கே எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் என்னதான் வந்து அண்ணன் சீமான் அவர்களே சொல்லுவார், என்னதான் 4G 5Gன்னு வந்தாலும் கஞ்சி வந்து விவசாயம் தான் ஊற்றணும். நீ என்னதான் வந்து விண்வெளியில் போய் ஆராய்ச்சி பண்ணாலும் உனக்கு உணவுங்கிறது நிலத்திலிருந்து தான் போகணும். அப்படிங்கும்போது முதல்ல நம்ம உணவுக்கான தேவையை நம்ம இங்கே பார்க்கணும். இப்போ கடந்த காலங்களில் நம்ம வங்களாதேசத்தில், பாகிஸ்தானில், இலங்கையில் வந்து இந்த உணவுக்கு தட்டுப்பாடுகள் எவ்வளோ நம்ம பார்த்தோம். இப்போ சோமாலியா என்பது நம்ம இன்றைக்கி பார்க்கும்போது சோமாலியாவை எப்படி பார்க்குறோன்னா ஒரு வறண்ட நிலம், அங்கே வந்து நீருக்கே தட்டுப்பாடுங்கிற. ஆனால் சோமாலியா என்ற ஒரு நாடு ஒரு காலத்தில் நம்ம தமிழ்நாடு மாரி அனைத்து விதமான வளங்களும் இருந்த ஒரு நாடு. அங்கே வந்து இந்த மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களை கொண்டு வந்து அந்த நிலத்தை வந்து வறண்ட நிலமாக மாற்றி இன்னைக்கு உலகத்திலேயே பஞ்சம் உள்ள ஒரு நாடுன்னா சோமாலியாங்கிற அளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். அப்படி நம்ம நாடு ஆயிடக்கூடாது. என் தாயையும் வந்து இப்போ நம்ம உடம்பு இருக்குது, நம்ம உடம்புல தினமும் வந்து 100 ml ரத்தத்தை நான் உறிஞ்சி எடுத்துக்கிறேன். ஆனால் உனக்கு நான் சோறு கொடுக்க மாட்டேன், நீர் கொடுக்க மாட்டேன், உனக்கு ஊட்டச்சத்தான உணவுகள் கொடுக்க மாட்டேன்னா அடுத்த ஒரு மாதத்தில் உங்கள் உடலுடைய நிலை என்ன ஆகும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. தினமும் 100 ml ரத்தத்தை நீ எடுக்கிற மாதிரி தான் இன்றைக்கி நிலத்துக்கு கீழே இருக்கிற மீத்தேன், இப்போ ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள், இப்படி பல்வேறு நாசகார திட்டங்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் புகுத்தணும். இப்போ இந்திய நிலப்பரப்பு இவ்வளோ பெரிய நிலப்பரப்பு இருக்கும்போது அணுமின் நிலையம் ஏன் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் வரணும்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்தியாவில் இத்தனை நிலப்பரப்புகள் இருக்கும்போது ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் செயல்படுத்தணும், மீத்தேன் திட்டத்தை ஏன் தமிழ்நாட்டில் பண்ணணும்? ஒவ்வொரு விவசாய நிலங்களுக்கும் கீழேயும் நீங்கள் கடந்த காலங்களில் கதிராமங்கலம்னு ஒரு கிராமம், அது எந்த அளவுக்கு மக்களுக்கு இன்னி வரைக்கும் ஞாபகம் இருக்குன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலே கதிராமங்கலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க. ஏன்னா விவசாய நிலங்களுக்கு கீழே வந்து நீங்கள் ONGC பைப்புகளை வந்து அமைச்சிருக்கீங்க, அதுலேருந்து கேஸ் லீக் ஆகி ஃபயர் ஆகுது, எங்கள் நிலங்கள் வந்து விளைச்சல் இல்லாமல் போகுது அப்படிங்கிற பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம். அப்போது பார்த்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், இந்த 3 பேருமே பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை அங்கே முன்னெடுத்தாங்க. அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்றாங்க. ஆனால் காலப்போக்கில் கதிராமங்கலம் மறக்கடிக்கப்பட்டது. இன்னும் பல்வேறு கிராமங்கள், இந்த புதுக்கோட்டை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே கிராம மக்களும் பெரிய அளவில் போராட்டம் பண்ணாங்க. இப்படி எல்லா இடத்துலையும் அந்த போராட்டங்கள் மழுங்கடிக்கப்படுகிறது. ஆனால் மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஐயோ இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் இருக்குது, இந்த மீத்தேன் திட்டத்தை வந்து பெரிய அளவில் டெவலப் பண்ணுறாங்களே, ONGC வந்து பெரிய அளவில் டெவலப் பண்ணுறாங்களே, NLC நிர்வாகம் வந்து தொடர்ச்சியாக விவசாய நிலங்களை அழிச்சிக்கிட்டே இருக்குது. அப்போ எங்கே போய் நம்ம சோறை வந்து தேட முடியும்? இப்போ தானிய கிடங்கில் இருக்கக்கூடிய அந்த இருப்பு மட்டும் நமக்கு போதுமா? அது எத்தனை ஆண்டுகள் நமக்கு இருப்பு வரும்? ஒரு ஸ்விக்கி சொமேட்டோவில் உட்காந்து நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம்னா எத்தனை ஆண்டுகள் நம்மளால் சாப்பிட முடியும்? ஒரு 5 ஆண்டுகள், ஒரு 10 ஆண்டுகள். 10 ஆண்டுகளுக்கு பின்பாக நம்ம உணவுக்கு எங்கே போகிறது? நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு சேமிப்பு இருக்குது? விவசாய நிலங்கள் எந்த அளவுக்கு இருக்குது? இன்னும் இந்த திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா மேல்மா சிப்காடு போன்ற பகுதிகளை கொண்டு வந்து மீண்டும் விவசாய நிலங்களை கையகப்படுத்துவது, பரந்தூர் விமான நிலையம் கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை அழிப்பது, 8 வழிச்சாலை போன்ற திட்டங்களை கொண்டு வந்து மீண்டும் விவசாய நிலங்களை அழிப்பது. அப்போ விவசாயத்துக்கு நிலம் எங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ நீங்கள் பாருங்கள், NLC Cuddalore மாவட்டத்தை சார்ந்த நெய்வேலியில் NLC சுரங்கம் வந்து அமைக்கிறதுக்கான பணிகளை ஏற்படுத்துகிறாங்க. பல ஆயிரம் அடி பள்ளம் தோண்டும் போது கடல் நீர் வந்து உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கடல் நீர் உள்ளே வந்துருச்சுன்னா அந்த உப்பு நீர் வந்ததுக்கு பின்னால் அங்கே விவசாயம் பண்ண முடியுமா?
முடியாது.
அப்போ விவசாயத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா பிற நாடுகளில் கையேந்தி நிற்கணும். இதெல்லாம் இப்படிலாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஐயா ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டுமே இந்த வேளாண் நிதி நிழல் அறிக்கையை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. விவசாயத்தை வந்து நம்ம எப்படி பாதுகாக்கணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு தொடர்ச்சியாக சீமானை வந்து அதை செயல்முறையும் படுத்துட்டாரு. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் கட்சியை சார்ந்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட நிலங்களை வந்து எடுத்து அந்த நிலங்களை வந்து ஒருங்கிணைந்த பண்ணை திட்டம், இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2016-17 காலகட்டங்களே இதை வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருங்கிணைந்த பண்ணை திட்டம்னு சொல்லிட்டு ஆடு மாடு வளர்ப்பு, கோழி, நாட்டுக்கோழி வளர்ப்பு, நாட்டு மீன்கள் வளர்ப்பு, விவசாயம், இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து ஒருங்கிணைந்த பண்ணை திட்டத்தில் பண்ணுறாங்க. இதை பார்க்கும்போது மக்களுக்கு என்ன தோணுதுன்னா, சீமான் வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் செயல்லையும் இருக்காரு. அதுமாதிரி ஐயா ராமதாஸ் அவர்களும் இயற்கை விவசாயத்தை பற்றி நிறைய பேசுகிறாரு, விவசாயத்தை பாதுகாக்கணும்னு பேசுகிறாங்க போது ரெண்டு கொள்கையும் ஒன்றாக இருக்கும்போது, இப்போ ஒரு தாய்க்கு வந்து ரெண்டு குழந்தைகள் இருப்பாங்க. ஒரு பெரிய குழந்தை, ஒரு சின்ன குழந்தைன்னு ஒன்று இருக்கும். வீட்டில் வந்து பெரும்பான்மையான வீட்டில் வந்து மூத்த குழந்தை வந்து ரொம்ப அறிவாக சுறுசுறுப்பாக இருக்கும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கடைக்குட்டின்னு சொல்லுவாங்க, அந்த கடைக்குட்டி வந்து ரொம்ப அறிவாக ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். அப்படி இந்த தமிழ் தேசிய அரசியலில் ஒரு கடைக்குட்டியாக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு முன்னாடி இருந்த அத்தனை அண்ணன்களும், இப்போ அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், அண்ணன் வேல்முருகன் அவர்களாக இருக்கட்டும், ஐயா ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் தனியரசு அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் கருணாஸ் அவர்களாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு தரப்பினர் வந்து பல்வேறு அரசியல் தளங்கள் இருந்தாலும் கடைசியாக அவங்க எங்கே போகிறாங்க? திமுக அதிமுகன்னு போயிடுறாங்க. ஆனால் நான் ஒருவனாவது தனித்து நின்று என்னுடைய அரசியலை இந்த மக்களுக்காக, உனக்காக ஒருத்தவன் இருக்கான், தனிச்சு களமாடுவான், எத்தனை இடையூறுகள் இன்னல்கள் வந்தாலும் எத்தனை வழக்குகள் வந்தாலும் உனக்காக நான் தனிச்சு களமாடுவேன்னு களத்தில் நின்று நிரூபித்து காட்டுறாருல. அப்போ அண்ணன் மூத்தவருக்கும் அம்மா மேலே பாசம் இருக்கும், இளைய பிள்ளைக்கும் அம்மா மேலே பாசம் இருக்கும். எந்த பிள்ளைக்கு வந்து அம்மா மேலே பாசம் அதிகமாக இருக்குன்னு கேட்டால் சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு குழந்தைகளும் தாய் மேலே ரொம்ப பாசமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த நிலத்தை நேசிக்கக்கூடிய இடத்துல ஐயா ராமதாஸ் அவர்களும் இருக்காரு, அண்ணன் சீமான் அவர்களும் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு கள அரசியல் நின்றா என்ன பிரச்சனை? ஏன்னா இப்போ நீங்கள் பாருங்கள், மதிமுகன்ற ஒரு கட்சி திமுகலேருந்து விலகி போகுது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பின்பாக அதே மதிமுக திரும்ப திமுக கூட்டணியில் வருது. அப்போ இது எது நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, உங்களுடைய தேவை நோக்கத்துக்காக நீங்கள் வந்து அரசியலில் கூட்டணி வச்சுக்கிறீங்க. அப்போ இந்த தமிழ் தேசியம் சார்ந்து இந்த தமிழர்கள் பயணிக்கக்கூடிய இப்போ வன்னியராக இருக்கட்டும், பறையராக இருக்கட்டும், தேவர் தேவர் இப்படி பல தரப்பினர் வந்து பிரிஞ்சு கிடக்குறாங்களே, அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை இங்கே வென்று காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த முயற்சியாக நம்ம பார்க்கணும். அது ஒன்று சேர்ந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஏன்னா இந்த அனைத்து சமூக மக்களும் வந்து ஒன்றிணைய வேண்டும் சொல்லிட்டு பல காலமாக அவர்கள் சீமான் அவர்கள் பேசிட்டு வர்றாரு. குறிப்பாக வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழக தலைவர்கள் வந்து என்னோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும். அதாவது பாமக, விசிகா போன்ற கட்சிகள் வந்து தன்னோட தோழமை கட்சிகளாக தான் பேசிட்டு வந்தார். அதற்கான முதல் படியாக இதை எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, முதல் படியாக வந்து 2009 இன அழிப்புக்கு பின்பாகவே அனைவரும் ஒன்றாக சேர்ந்துருக்கணும். ஆனால் அதுக்கு பின்வாலையும் சேரலை. ஏன்னா மாறி மாறி திராவிட கட்சிகள்னு கூட்டணி வைத்து போயிட்டாங்க. ஆனால் சீமான் அவர்கள் எல்லாருமே என்ன நினச்சாங்கன்னா, சீமான் ஜஸ்ட் ஒரு ஸ்மால், நம்ம சொல்லுவோம்ல, ஒரு தீப்பெட்டி, தீக்குச்சி தான், ஒரு தீ பந்தம் இல்லை. அதனால அவர் என்ன 2016 தேர்தலில் போட்டிட்டாரு, 1.1 வாங்குவார். அதுக்கப்புறம் அப்படியே கட்சி காணாமல் போயிடும். ஏதாவது ஒரு திராவிட கட்சியோடையோ இல்லை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை கம்யூனிஸ்ட் கட்சி இப்படி ஏதாவது ஒரு சின்ன கட்சிகளோடு கூட்டணி வைத்து அடையாளம் தெரியாமல் போயிடுவார் சீமான் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது உண்மையாகவே. ஆனால் சீமான் அவர்கள் ஒரு தனித்த அடையாளமாக, ஒரு பெரும் அடையாளமாக, ஒரு தமிழ் இனத்தினுடைய ஒரு ஐக்கானாக தனிச்சு வருவார் அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்கல.
2016 1.1 வாங்கினாருன்னா அடுத்த தேர்தலில் ஒரு 10 ஆண்டுகளில் naam tamilar katchi இல்லாமல் போயிடும். ஏன்னா இங்கே இரு பெரும் கட்சிகள் இருக்குது, திமுக அதிமுகன்னு இருக்குது, இரு தேசிய கட்சிகள் இருக்குது, பாஜக காங்கிரஸ்னு. இன்னும் சொல்லணும்னா இந்த தமிழ் சமூகத்தில் இந்த டெல்டா மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இந்த நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் இந்த போன்ற பகுதிகளில் வந்து கம்யூனிஸ்ட், அந்த அரியலூர் மாவட்டங்கள்லாம் கம்யூனிஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதுமாதிரி கன்னியாகுமரி இந்த மாதிரி பகுதிகளில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த சேலம், விழுப்புரம், கடலூர் இந்த மாவட்டங்களில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதே போல் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும். இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் வந்து ஒவ்வொரு இடங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுப்பாங்க. அந்த இடங்கள்ல அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு. ஆனால் எந்த இடத்துலையுமே ஸ்ட்ராங்காக இல்லாமல் இருந்த ஒரு கட்சினா naam tamilar katchi தான். 2016 நீங்கள் பாருங்கள், அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு மேடைக்கு போய் ஒரு வேட்பாளர் வந்து அறிமுகப்படுத்தி ஒரு கூட்டம் பேசுகிறாருன்னா அந்த மேடையில் வந்து வேட்பாளர் உட்காந்துருப்பாங்க. அண்ணனுக்கு எய்த்தாப்புல ஒரு 25-30 பேர் உட்காந்து அந்த 2016 கேட்பாங்க. இதுவே 2016 கடலூரில் வந்து 234 தொகுதியினுடைய வேட்பாளரையும் ஒரே மேடையில் வந்து அறிமுகப்படுத்துறாரு. அப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு 10,000லேருந்து ஒரு 15,000 பேர் அங்கே கூடியிருப்பாங்க. ஆனால் இந்த அரசியல் இப்படியே போயிடுமா அப்படின்னு நினைச்ச அந்த காலகட்டத்தில் அப்படியே தலைகீழாக மாறிச்சு. எந்த இடத்துல 2016 அண்ணன் சீமான் அவர்கள் போகும்போது ஒரு 25-30 பேர் அவருடைய பேச்சை கேட்டாங்களோ, இப்போ 2025 இப்போ போனீங்கன்னா அங்கே வந்து ஒரு 50,000 பேர் கூடுறாங்க. காசு கொடுக்கல, யாருக்கும் வந்து வாகனங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்கல, யாருக்கும் சோறு கொடுத்து பொட்டலம் கொடுக்கல, பிரியாணியோ இல்லை கோட்டரோ எதுவுமே கொடுக்கல. சீமான் இந்த இடத்துல இந்த நேரத்தில் பேச போகிறார். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் எப்போதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இரவு 8 மணிக்கு தான் பேசுவார். ஆனால் மாலை 4 மணிக்கு அந்த கூட்டம் தொடங்கும். அந்த 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் அப்படியே வர ஆரம்பிக்கும். அதுவும் குறிப்பாக இளைய சமுதாய பிள்ளைகள், யங்ஸ்டர்ஸ் எல்லாமே சீமானுடைய ஸ்பீச்சை கேட்க வராங்க. கூட்டங்கள் அதிகரிக்குது, காவல்துறை பார்க்குறாங்க, எப்படி இந்த மனுஷனுக்கு இவ்வளோ கூட்டம் வருது, எப்படி தான் வருதுன்னே தெரில அப்படின்னு ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தும்ல. அப்படி ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தினவர் தான் அரசியலில் வந்து சீமான் அவர்கள். அதனால 2026 அவர் ஒரு 15-16 விழுக்காடு வாக்குகளை பெற்றுட்டார்னா 2031 கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியும், இன்னும் சொன்னோம்னா அண்ணன் திருமாவளவன் அவர்களே வந்து அண்ணன் சீமானோட கூட்டணி வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆனால் வருவாரும் நம்பிக்கை இருக்குது, ஆனால் வரமாட்டாருன்னு நம்பிக்கை இருக்குது.
அந்த விடயத்தை தான் அடுத்ததாக கேட்கலாம். இந்த வன்னியர் பறையர் ஒற்றுமை சீமான் அவர்கள் பல காலமாக பேசி வர இதே விஷயம். அது வந்து மக்கள் மத்தியில் வந்து சீமான் மூலமாக, அதாவது ஒரு எந்த ஒரு ஜாதி பூசலும் இல்லாத கட்சியாக naam tamilar வந்து பார்க்கப்படுது. வன்னியர் மக்களும் இருக்காங்க, பறையர் மக்களும் இருக்காங்க, அனைத்து சமூக மக்களும் இருக்காங்க. சீமான் அவர்கள் இந்த வன்னியர் பறையர் ஒற்றுமைக்கான ஒரு முக்கிய புள்ளியை வந்து தொடங்கி வைத்துள்ளார் சொல்லிட்டு நினைக்கிறீங்களா?
ஆமாம், என்னென்னா இப்போ அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து புரட்சி தமிழகம் பறையர் பேரவைன்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு. கடந்த ஈரோடு இடைத்தேர்தலில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் நானும் வந்து ஒன்றாக பயணித்து தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு போயிருந்தோம். அப்போ அண்ணன் வந்து ஒரு அங்கே அறையில் தங்கியிருந்தார். அப்போ அந்த அறையினுடைய ஹாலில் உட்காந்து நானும் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே இந்த விஷயத்தை வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே மேடையில் சொல்லியிருப்பார். அப்போ ஒரு பையன் வந்துட்டு, அண்ணா வணக்கண்ணா, உங்கள் வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன், நல்லா பேசுகிறீங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கூட இன்னொரு நண்பர் ஒருத்தர் வந்தார். அவர் சொன்னார், அண்ணா நான் வந்து வன்னியர்ண்ணா, இந்த பையன் வந்து பறையர்னா, நாங்கள் வந்து ரெண்டு பேருமே ஊருக்குள்ளே வந்து எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு எதிரும் புதிருமா இருப்போம். ஆனால் சீமான் அண்ணன் வந்ததுக்கு பின்னால் தான் இந்த அரசியல் வந்து தப்பு, நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும்னு தெரிஞ்சுட்டு நாங்கள் இப்போ எங்கே போனாலும் ரெண்டு பேரும் தான் ஒன்றா கூட்டத்துக்கு வருவோம், நாம் தமிழர் கட்சி கூட்டத்துக்கு. இப்போ இந்த பையனும் நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கார், நானும் நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கேன் அப்படின்னு இந்த சொன்ன இந்த விடயத்தை அண்ணன் மேற்கோள் காட்டி வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேடையிலே பேசியிருப்பார். அப்போது அங்கே ஒரு கரகோஷமும் பலத்த ஒரு கைத்தட்டலும் ஏற்பட்டுச்சுல, அதுதான் ஒற்றுமைன்னு நினைக்கிறேன். எங்கே வந்து ஒரு பறையர் வந்து வேட்பாளராக நிற்கிறவரோ அங்கே வந்து வன்னியர் வாக்கு செலுத்த மாட்டார். ஒரு வன்னியர் வேட்பாளராக நிற்கக்கூடிய ஒரு தொகுதியில் பறையர் வாக்கு செலுத்த மாட்டார்னு ஒரு கருத்து இருந்ததுல, ஒரு செயலும் இருந்தது, அப்படிதான் இருந்தது. ஆனால் இதை வந்து சீமான் என்ற ஒரு மனிதர் மாற்றிட்டார்ல. எங்கெல்லாம் பெரும்பான்மையாக வன்னியரும் பறையரும் இருக்கிறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் வந்து வன்னியரையோ இல்லை பறையரையோ வேட்பாளராக போட்டிங்கன்னா உடனடியாக அங்கே வன்னியரும் வேட்பாளர் வாக்கு செலுத்துறாரு, பறையரும் வாக்கு செலுத்துறாரு. இப்போ இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா தேவேந்திரரும் தேவர்களும் வெவ்வேறாக இருந்தாலும் எந்த இடத்துல நீங்கள் தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்த ஒருவரை நீங்கள் வேட்பாளராக போட்டாலும் தேவரும் அங்கே வாக்கு செலுத்துறாரு. அந்த தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருவரை வேட்பாளராக போட்டாலும் தேவேந்திர குலத்தை சார்ந்தவரும் வாக்கு செலுத்துறாரு. இப்படி தான் அந்த சூழ்நிலையை உருவாக்கிட்டார்ல. அப்போ என்னன்னா இதுதான் ஒரு மாற்று அரசியல் புரட்சி நம்ம சொல்கிறோம். என்ன காரணம்னா, இப்போ அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பாருங்க, நாம் தமிழர் மேடையில் பேசிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தின அந்த மண்டல மாநாட்டில் போய் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசுகிறார். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பறையர், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வன்னியர், ரெண்டு பேரும் ஒற்றுமையாக ஒரே மேடையில் பேசுகிறாங்களே. இதை அண்ணன் திருமாவளவன் நினைத்தால் செய்ய முடியுமா முடியாதா?
முடியும்.
இப்போ இன்னைக்கு பிரச்சனையே என்ன? வன்னியர்களும் பறையர்களும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வட தமிழ்நாட்டில் ரெண்டு பேருக்கும் வந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, மோதல்கள் வந்துகிட்டே இருக்கு. நீங்கள் இரண்டு தலைவர்களும் பேசினாங்கன்னா இந்த பிரச்சனையே இங்கே இல்லைல்ல. இப்போ ஐயா ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக வன்னியர் சமுதாய மக்களுக்காக பேசியிருக்காருன்னா அதே போல பறையர் சமூக மக்களுக்கும் தொடர்ச்சியாக பேசியிருக்காரு. ஒரே நாளில் வந்து அம்பேத்கர் சிலைகளை வந்து நிறுவனதாக இருக்கட்டும், இரட்டை கொலை முறையை ஒழித்ததாக இருக்கட்டும், இன்னும் சொல்லணும்னா ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவருடைய உடலை வந்து ஐயா ராமதாஸ் அவர்களே தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ண இதெல்லாம் நம்ம வரலாறு நம்ம எடுத்து பார்க்குறோம். தொடர்ச்சியாக அவர் வந்து எந்த இடத்துலையுமே வந்து எந்த சமூகத்துக்கும் எதிராக இல்லை. ஒரு திராவிட அரசியல் இங்கே உள்ள வரும்போது ரெண்டு சமூகங்களையும் பிரித்தாளும் சூழ்ச்சியை வந்து ஏற்படுத்திட்டாங்க. அப்படி இருக்கும்போது காலங்கள் கடந்து விட்டது. உங்களை சுற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க, 4 சட்டமன்ற உறுப்பினர் பெற்றிருக்கீங்க. இன்னொரு பக்கம் வன்னியர்களும் ஒரு பெரும்பான்மையாக வாழக்கூடியவர்கள். ரெண்டு தலைவர்களையும் ஒன்றா பேசினா கீழே இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? இப்போ இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களும் இபிஎஸ் அவர்களும் ஒரே கட்சியில் இருந்தவங்க தான். ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு கருத்து முரண் வந்து ரெண்டு பேரும் தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மோதல் இருக்குல்ல. இப்போ நாளைக்கு ஓபிஎஸும் இபிஎஸும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா இந்த தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க?
ஒன்றா தான் சேருவாங்க.
ஒன்றா தான் இருக்க போகிறாங்க. அப்போ தலைவர்கள் ஒரு சரியான முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதற்கு கீழே இருக்கக்கூடிய கட்சியினுடைய உறுப்பினர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய விசுவாசிகளாக இருக்கட்டும், இல்லை எப்படி வேணால் வச்சுக்கலாம், நம்ம தொண்டர்கள்னு வச்சுக்கலாம், தம்பிகள்னு வச்சுக்கலாம், இல்லை அவருடைய உறவினர்கள் கூட வச்சுக்கலாம். ஒரு தலைவர்கள் ஒன்றாகும்போது அவர்களும் ஒன்றாயிடுவாங்களே. அந்த அந்த ஒற்றுமையை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? இப்போ சீமான் தொடர்ச்சியாக பண்ணுறாருல, அனைத்து தமிழ் சமூக மக்களுடைய பிரச்சனைக்காகவும் பேசுகிறார்ல. சீமான் வந்ததுக்கு பின்னால் தாங்க நீங்கள் பாருங்கள், சீமான் வருகைக்கு முன்னால் தமிழ்நாட்டில் எந்த தலைவரை பற்றி அதிகமாக பேசுவாங்க? அண்ணா, பெரியார், காமராஜர், இல்லை வந்து சோனியா காந்தி, இல்லை வந்து அப்படி பல்வேறு தலைவர்கள் பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க, இந்திரா காந்தி இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் சீமான் அவர்கள் வந்ததுக்கு பின்னால் தான் ரெட்டைமலை சீனிவாசன்னா யார், அயோத்திதாச பண்டிதர்னா யார், வள்ளலார்னா யார், இப்படி பல தலைவர்கள் வந்து பேசுகிறாரு. வேலுநாச்சியார்னா யார், மருது பாண்டியர்கள்னா யார், தீரன் சின்னமலைனா யார், ரெட்டைமலை சீனிவாசன், இப்படி பல சமூக தலைவர்களையும் பேசும்போது ஓ நம்ம சமூகத்திலேயும் ஒரு தலைவர் இருந்திருக்காப்பா, இது நமக்கே தெரியலப்பா அப்படின்னு எத்தனை பேர் சொல்கிறாங்க. இப்போ குறிப்பாக இன்னும் சொல்லணும்னா இப்போ பழனி பாபா, பழனி பாபாங்கிற ஒரு அடையாளம் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்றைக்கி இஸ்லாமிய சமூகத்தில் பழனி பாபான்னு கேட்டால் நிறைய பேருக்கு தெரிவதில்லை. யார் பழனி பாபா, பழனியில் இருந்தாரா அப்படின்லாம் கேள்வி கேட்கக்கூடிய, நகைச்சுவையாக கேள்வி கேட்கக்கூடிய அந்த ஒரு அரசியல் புரிதல் இல்லாத சூழ்நிலை இன்னைக்கு பார்க்குறோம். ஆனால் அந்த பழனி பாபா அவர்களே இன்றைக்கி இந்த தமிழ் சமூக மக்கள்கிட்ட பேசி பேசி கொண்டு போய் சேர்க்கிறாருல, இது எல்லாமே சீமான் தானே பண்ணுறாரு. அப்போ அந்த தலைவன் உருவாகி வரும்போது அடுத்த தலைமுறை சரியான ஒரு இடத்த நோக்கி போகும். அப்போ சரியான இடத்த நோக்கி போகும்போது அவர் ஒரு முதல்வர் வேட்பாளராக மற்ற கட்சிகள் கூட்டணி சேரும்போது தமிழ்நாடு வந்து ஒரு அண்ணன் சீமானே அடிக்கடி சொல்லுவார், இந்த உலகத்தில் ஒரு இயற்கை சார்ந்து ஒரு சொர்க்க பூமியாக தமிழ்நாட்டை நான் மாற்றுவேன்னு சொல்கிறார்ல, அவருடைய மைண்டுக்குள்ளே அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அவ்வளோ திட்டங்கள் இருக்குது. இப்போ எனக்கு வலிக்குது இல்லை, இப்போ எங்கள் அம்மாவுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, எனக்கு என்ன தோணும், ஒரு நல்ல மருத்துவமனை அழைச்சிட்டு போய் எங்கள் அம்மாவை செக் பண்ணணும். எங்கள் அம்மாவுக்கு வந்து கண்ணு பிரச்சனையாக இருக்குன்னா அவங்க பார்வைக்கு என்ன கண்ணாடி போடணுமா அதை போடுவோம், எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கணும்னு தோணும்ல. அதே போல் இந்த நிலத்தை சார்ந்தவனுக்கு ஒரு விஷயம் இருக்கும். என் நிலத்தில் இங்கே மண்ணை வெட்டுறாங்க, மலையை வெட்டுறாங்க, அதெல்லாம் பாதுகாக்கணும். ஒரு கேரளா நம்ம போகிறோம், கேரளா பார்க்கும்போது நல்ல பச்சை பச்சைன்னு இருக்குது. அப்படியே தமிழ்நாட்டுக்குள்ளே கிராஸ் பண்ணி வந்தோம்னா காஞ்சி போன மாதிரி இருக்குது. ஏன்னா அவன் அந்த மண்ணை நேசிக்கிறான். நீங்கள் கேரளாவில் போயிட்டு ஒரு லோடு மண் எடுத்துகிட்டு வர முடியாது, ஏன்னா அவ்வளோ சட்டத்திட்டங்கள் அங்கே இருக்குது. ஒரு மரத்தை வந்து நீங்கள் அரசினுடைய அனுமதி இல்லாமல் வெட்டிட முடியாது. அதே போல் இந்த தமிழ்நாட்டையும் மாற்றணும்னு அவர் நினைக்கிறாரு.
ஓகே சார், என்னதான் சீமான் அவர்கள் வந்து பாமக நிறுவனம் சந்தித்தது மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு, குறிப்பாக வட தமிழகத்தில் வந்து பெரும் வரவேற்பை பெற்றிருந்தாலும் மறுபுறம் வந்து திமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுது. இதன் பின்னணி என்ன சார்?
திமுக கடந்த 75 ஆண்டுகள் ஆகி பவள விழா மாநாடெல்லாம் பெரிய அளவில் கொண்டாடினாங்க. ஆனால் திமுக இது வரைக்கும் செய்யக்கூடிய ஒரே ஒரு அரசியல் சூழ்ச்சி என்ன தெரியுமா? யாருமே ஒத்துமையாக இங்கே இருந்துடக்கூடாது. அவங்க வந்து எப்படின்னா விசிகவும் பாமகவும் ஒத்துமையாக இருந்துடக்கூடாது. இப்படி பல்வேறு பிரச்சனைகளை திமுக ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு கட்சி தலைவர்களை உருவாக்கிட்டு ஒரு சமூகத்துக்கு ஒரு தலைவர்களை உருவாக்கி அந்த தலைவர்கள் வந்து திமுகவினுடைய அதை குறிப்பாக அறிவாலயத்தினுடைய வாசலில் கேட்டுக்கு வந்து செக்யூரிட்டியாக வச்சுக்கணும், பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இவ்வளோ நாளாக எடுபட்டுச்சே தவிர இனிமேல் எடுபடாது. அதுதான் சொல்கிறேன், எல்லாத்தையும் மாற்றம் செய்வதற்காக ஒருத்தர் வந்துட்டாருங்க அரசியலில். அப்போ சீமானுடைய வளர்ச்சி, சீமானுக்கு ஏன் இவ்வளோ கூட்டம் கூடுது? நம்ம வந்து அங்கே பிறந்தநாள் நிகழ்வுல பேசிகிட்டு இருக்கும்போது பெரிய அளவில் வீடியோ வந்து வியூஸ் போல். ஆனால் சீமான் வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வராரு, எல்லா சேனல்லையுமே சீமானை பற்றி போடுறாங்க. அப்போ ஒரு மாற்றத்தை நோக்கி மக்களை போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்படுது இல்லை? அந்த பயம் தான் திமுகவோட பயம். எப்போதுமே அந்த பயம் இருக்கும் திமுக.
இல்லை, அவங்க வந்து இங்கே தன்னோட ஆதிக்கத்தை வந்து செலுத்திட்டு வராங்க. எங்கள் சீமானும் இல்லை ராமதாஸ் அவர்களும் இணைவு வந்து அவர்களுக்கு வந்து சர்க்கிளை தானே சார் ஏற்படுத்துது வட தமிழகத்தில்.
கண்டிப்பாக இப்போ தமிழ் இப்போ ஒன்றும் இல்லை, அண்ணன் திருமாவளவன் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் ஐயா ராமதாஸ் அவர்களும் மூன்று பேரும் சேர்ந்து ஒரு தேர்தலை சந்திச்சாங்கன்னா திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுக்கும் எவ்வளோ பெரிய ஒரு கலக்கத்தை கொடுக்கும். ஏன்னா திமுக இல்லைன்னா அதிமுக, அதிமுக இல்லைன்னா திமுக, இந்த ரெண்டு கட்சிகளும் தான் கடந்த ஒரு 60 ஆண்டுகளில் ஆளும் கட்சி அல்லது எதிர்கட்சியாக இருக்காங்க. அதை முறியடித்து காட்டியவர் ஐயா விஜயகாந்த் அவர்கள். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, நான் எதிர்கட்சியாக உட்காருவேன்னு சொல்லி ஆண்ட திமுகவையே ஓரங்கட்டி உட்கார வச்சார். ஆனால் அதற்கு அடுத்ததாக வேறு யாரும் வரக்கூடாதுன்னு ஐயா வைகோ அவர்களே திருச்சி விமான நிலையத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. தமிழ் தேசியம்னு பேசிட்டு நீங்கள் நிறைய பேர் வராங்க, ஆனால் நம்ம வந்து நீங்கள் தான் திராவிடம் பேசணும், நம்ம ஒத்துமையாக இருக்கணும், அவங்கள உள்ள விட்டுறக்கூடாதுன்னு பேசுவார்ல. அப்போ என்னன்னா அதிமுக, திமுக, மதிமுக போன்ற பல்வேறு கட்சிகளுக்கு, காங்கிரஸ், பாஜக உட்பட பல்வேறு கட்சிகளுக்கு என்ன சிக்கல் வரும்னா, இப்போ ஐயா ராமதாஸ் அவர்களும் சீமான் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் சேர்ந்துட்டா, இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வன்னியர் வந்து எத்தனை பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில்? இவங்க 1.5 கோடி 2 கோடிங்கிறாங்க. இந்த பக்கம் பறையர் சமூகம் அதே ஈக்குவலாக இருக்குங்கிறாங்க. இந்த நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. இந்த 3 பேரும் சேர்ந்து ஒரு தேர்தலை சந்திச்சிட்டாங்கன்னா ஏது ஸ்டாலின் ஏது, இல்லை ஐயா எடப்பாடி பழனிசாமி ஏது, இல்லை உதயநிதி தான் ஏது, அவ்வளோதான்.
இல்லை, அதுதான் மக்களும் வந்து பேசிட்டு வராங்க. இந்த மாதிரி வன்னியரையும் பறையரையும் வந்து பிரித்து தான் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் வந்து காலங்காலமாக அரசியலை வந்து நிகழ்த்திட்டு வராங்க. இவங்க இருக்கிற கட்சியில் அவங்க இருக்கக்கூடாது, அவங்க இருக்கிற கட்சியில் இவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் இந்த ஒரு முன்னெடுப்பு வந்து திராவிட கட்சிகளின் தேய்வு காலத்துக்கான ஒரு ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் விமர்சிக்கிறாங்க. இந்த விமர்சனம்
இல்லை, நீங்கள் 2021 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக விசஸ் திமுக அப்படின்னு போகும்போது அங்கே பெரிய அளவில் வாக்கு வங்கிகள் வந்து ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் நீங்கள் பாருங்கள், 1000லேருந்து 2000 வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற்றது. ஆனால் அங்கே அதிமுக செய்த தவறு என்ன அப்படின்னா, அந்த இடத்துல வந்து தேமுதிகவை வந்து கைக்குள்ள வச்சுக்க தவறிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி ரிசல்ட்டுக்கு அப்புறம் எல்லாருக்கும் பெரிய அளவில் வந்தது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலுமே திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிக்குமான டிஃப்ரெண்டோடைய ஓட்டு யார் பெற்றிருக்காங்கன்னா நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்தாங்க சால்டா. இப்போ கடந்த 2016 நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்தில் வாங்கின வாக்கு என்பது வேறு, 2021 வாங்கின வாக்கு என்பது வேறு. இன்னும் சொல்லணும்னா அந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கே ஒரு கலக்கம் ஏற்பட்டது. என்னன்னா, இது ஒரு பாராளுமன்ற தேர்தல், இந்தியாவினுடைய பிரதமர் யார் என்பதை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் இந்திய அரசையே நான் ஏற்கலை, இந்தியாங்கிறதே வந்து அனைத்து மாநிலங்களையும் கூட்டாட்சி தான் அப்படின்னு சொன்ன சீமானுக்கு இவ்வளோ ஓட்டு விழுந்திருக்கு, நம்ம வந்து இத்தனை எம்பிக்களை அனுப்ப போகிறோம், இந்த கட்சிகளை வந்து நம்ம வந்து காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்னு திமுகவும் அதிமுக வந்து பிஜேபிக்கு தான் எப்படி ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படிங்கிற நிலையிலும் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய பிரதமர் வேட்பாளர் யாருன்னே சொல்லாமல் இவ்வளோ பெரிய ஓட் பேங்க் வாங்கிட்டாங்கிற ஒரு பயம் இருக்குல்ல. அந்த பயம் என்ன ஆகும்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் இப்போ விஜய் அவர்கள் வந்துட்டார். ஒருவேளை விஜய் அவர்கள் வந்து அதிமுக கூட்டணி போயிட்டா, இல்லை விஜய் அவர்களோ இல்லை சீமான் அவர்களோ இந்த 2026 தேர்தலை சந்திச்சிட்டாங்கன்னா, ஒன்றா சந்திச்சிட்டாங்கன்னா, அப்போ திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுக்கும் ஒரு பயம் ஏற்பட்டுரும். அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, இங்கு வேறு யாரும் ஒற்றுமையாக ஒரு பெரிய கூட்டணி பலம் வாய்ந்த ஒரு கட்சியோட தேர்தலை சந்திக்கக்கூடாது. இப்போ நீங்கள் திமுகன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குறிப்பாக அதில் காங்கிரஸ் இருக்கும், விசிகே இருக்கும், கம்யூனிஸ்ட் இருப்பாங்க. முக்கியமாக இந்த 3 கட்சிகள் இருக்கும். இதற்கு பின்பாக இந்த சில்லற எச்சத்தன வேலை செய்யக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கும். இந்த எப்படின்னா ஜவாஹிருல்லா போன்ற, இந்த காதர் மொய்தீன் போன்ற இந்த எச்சத்தனமான வேலைகளை பார்த்து கொண்டு இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாவலர் என்று சொல்லக்கூடிய இந்த ஜவாஹிருல்லா அப்புறம் அந்த காதர் மொய்தீன் போன்றவர்கள் அந்த திமுக கூட்டணியில் இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆண்டாண்டு காலமாக திமுக வந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா. அதனால அவங்க எப்படி இருப்பாங்க. இந்த பக்கம் திமுக அதிமுகன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தேமுதிக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை பாமக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதே பாட்டாளி மக்கள் கட்சி ஒருவேளை திமுகவோட கூட்டணிக்கு போகிறோம்னு சொன்னால் விசிகே அங்கே இருக்குமா?
இல்லை, இருக்க மாட்டேன் தான் சொல்லுவாங்க.
ஏன் இருக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க? இதை வந்து திருமாவளவனே அறிவிச்சிருக்காரு, நான் இருக்க மாட்டேன், நான் வெளில போயிடுவேன் அப்படின்னு. இதே போல் பாட்டாளி மக்கள் கட்சியும் சொல்லியிருக்காங்க, விசிகே இருக்கிற இடத்துல நான் கூட்டணியில் இருக்க மாட்டேன். அப்போ என்னன்னா ரெண்டு தமிழ் சமூகமும் பெரு சமூகம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில். இந்த ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது யார்? ஏன்னா இவர்கள் அனைவருமே ஒரே மேடையில் இருந்தவங்க. ஐயா ராமதாஸ் கூட அண்ணன் திருமாவளவன் பயணித்தாரா இல்லையா? அப்படி இருக்கும்போது எது உங்களை பிரிச்சது? திராவிடம் தானே. அதை நீங்கள் உணராமல் மீண்டும் மீண்டும் திராவிட கட்சிகளோட உங்களுடைய பதவிக்காகவும் உங்களுடைய வருமானத்திற்காகவும் நீங்கள் வந்து இந்த இனத்தை காக்கணும் அப்படின்னு பண்ணல. அப்போ உங்களுக்கு என்னன்னா தன்னோட
ஆனால் சார், இந்த விதத்தில் வந்து சீமான் அவர்களும் சரி, இல்லை ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் சரி, ரீசெண்டாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். நாங்களும் வந்து ஒரு பறையரை வந்து முதல்வராக்குவோம்னு சொல்லிட்டு சீமானும் சொல்லியிருந்தார், அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சொல்லியிருந்தார்.
ஆனால் அதுக்கு திருமாவளவன் என்ன சொன்னார்?
தமிழகத்தில் இந்தியாவிலே யாரும் ஆனதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
அப்படி இல்லை, இந்தியாவில் நிறைய மாநிலங்களில் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து முதல்வராக இருந்திருக்காங்க. இப்போ அம்மையார் மாயாவதி அவர்கள் வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் தான், அவர் முதல்வராக இல்லையா?
இருந்திருக்காங்க.
அப்புறம் துணை முதல்வராக எத்தனையோ மாநிலங்களில் வந்து பதவிகள் கொடுக்கப்படலையா? ஆனால் நீங்கள் திமுக அறிவாலயம் வாசலில் வந்து கேட்டில் வந்து நின்றுக்கிட்டு செக்யூரிட்டி வேலை பார்த்துக்கிட்டு நீங்கள் இப்படிலாம் சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இந்திய அரசியலை வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் புரட்டி பார்த்தாருன்னா தெரியும், எங்கெல்லாம் வந்து பட்டியல் சமூக மக்கள் இன்னும் பாருங்கள், துணை முதல்வர் பொறுப்பு பெரும்பான்மையாக பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் வந்து ஆக முடியும் முதல்ல தமிழ்நாட்டில் ஆக்கி காட்டுங்க. நீங்கள் தான் கேட்குறீங்க சமத்துவம், சமூக நீதி எல்லாம் பேசுகிறீங்க. நீங்கள் வந்து அம்பேத்கரனுடைய வழியை ஏற்றுக்கொண்டங்கிறீங்க, திடீர்னு பெரியாரை ஏற்றுக்கிட்டங்கிறீங்க. நீங்கள் திமுக தானே இருக்கீங்க. வரக்கூடிய 2026 என்னையை யார் துணை முதல்வராக அறிவிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் நான் கூட்டணின்னு வாய் திறந்து சொல்லுவாரா? ஆதவ் அர்ஜுன் கேட்டார்ல, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் போங்க. அந்த ஆதவ் அர்ஜுன் இன்னைக்கு நிலைமை என்ன?
வேற கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார்.
வேறு கட்சியில் இருக்கார். அப்போ என்னன்னா விசிகள் இருக்கிற யாருமே வந்து ஆட்சியும் வேணும் அதிகாரம் வேணும்னு கேட்டுறாதீங்க. கேட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு இதே நிலைமை தான். அப்படி தானே சொல்ல வர்றாரு. அப்போ அவர் கடைசி வரைக்கும் என்னன்னா, அதான் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, என்னன்னா காட்டுலேருந்து யானையை முதல்ல பிடிச்சிட்டு வரும்போது குட்டி யானை இருக்குல்ல, அந்த குட்டி யானை என்ன பண்ணுவாங்கன்னா காலில் வந்து ஒரு செயின் போட்டு கட்டி வைப்பாங்க கோயிலில். கட்டி வச்சு அதை பழக்குவாங்க. அப்போ அந்த குட்டி யானை என்ன பண்ணுமா, அந்த செயினை இழுத்து இழுத்து பார்க்குமா, அதெல்லாம் அந்த செயினை அறுக்க முடியாதான். ஆனால் பல ஆண்டுகள் கழித்து ஒரு 4-5 ஆண்டுகள் கழித்து அந்த யானை பெரிய அளவில் வளர்ந்துரும். அப்போ அந்த யானையோடைய மைண்டில் என்ன இருக்குன்னா, இந்த செயினை நம்மளால் இழுக்க முடியாது, அறுந்து போகாதுன்னு நினச்சிக்கிட்டு கடைசி வரைக்கும் அதை இழுத்தே பார்க்காதான். ஆனால் அந்த யானை இழுத்துச்சுன்னா அந்த செயின் வருமா வராதா?
வரும்.
ஆனால் அந்த யானைக்கு என்னென்னா, நம்ம அடிமையாயிட்டோம், நம்ம இதை விட்டு போகக்கூடாது, இந்த காலில் போட்டிருக்கிற செயின் என்பது நமக்கு வந்து ஒரு விலங்கு போல், இங்கே தான் நம்ம இருக்கணும்னு நினைக்க முடியல. அதே போல் தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் திமுகவை விட்டு நான் வெளியில் வந்தால் என் கட்சியே தேராது, என்னால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு போல. அவருடைய பலம் யானை தன் பலம் அறியாதது போல அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவருடைய பலம் அறியாமல் இருக்காரு.
சார், பல்வேறு கேள்விகளுக்கு தெளிவாக வச்சு நேரத்தை மிக்க நன்றி சார்.